Hi friends, welcome to Vidya Soban vlogs. இன்றைக்கி என்ன ஸ்டோரி கேட்க போகிறீங்கன்னா 5 3 8. அப்பாவோட செல்ல பெண்ணான சாரு வீட்டு வேலை எதையுமே கற்றுக்காம ரொம்பவே செல்லமாக வளர்ந்துட்டுருக்கா. அது அம்மாவுக்கு பயத்தை தான் தருது. ஆனால் அவளோட கல்யாண வாழ்க்கை எப்படி இருந்ததுன்னு கேட்போமா? 5 3 8. ஜன்னலை திறந்தபோது சற்று தொலைவில் மூர்த்தியும் சாருவும் நடந்து வருவது தெரிந்தது. வெள்ளை சட்டையும் வெள்ளை நிக்கரும் போதாமல் போய்விட்டது போல் சாருவின் உடம்பை கவ்வி பிடித்திருந்தன. வெளேரென்ற உடம்பும் மூங்கில் விளைந்தாற் போன்ற நெகுநெகுவென்ற வளர்த்தியும் யாருடைய கண்ணாவது படப்போகிறதே என்றிருந்தது ஜானகிக்கு. டென்னிஸ் விளையாடிய பின் உடைமாற்றிக் கொண்டு வரும்படை எத்தனையோ தடவை சொல்லியாயிற்று. அம்மா ஒரே பசி, I am going to order pizza சொல்லிக்கொண்டே வந்தவளை இடைமறித்தாள் ஜானகி. சாரு, பீன்ஸ் கறியும் மோர்க்குழம்பும் பண்ணியிருக்கேன், சீக்கிரம் குளிச்சுட்டு வா, சுட சுட சாப்பிடலாம். ஓ நோமா, இன்னைக்கு பீஸா சாப்பிடணும் போல இருக்கு. அநேக விஷயங்களில் சாரு இப்படித்தான் துடிப்பும் துள்ளலும் கொப்பளித்து கொண்டிருக்கும். என்னம்மா என்று தப்பி தவறி கூட மூர்த்தி பெண்ணை கேட்டு விட மாட்டார். அத்தனை அருமை. சாரு ஏதேனும் முதல் நாள் கேட்டுவிட்டால் மறுநாளே அது அவள் கைக்கு வந்துவிடும். அப்பா சொல்ல மறந்துட்டேனே, எங்க காலேஜில் எல்லோரும் எக்ஸ்கர்சன் போக பிளான் பண்ணியிருக்கோம். இன்ஃபேக்ட் இந்த பிளானை சொன்னதே நான் தான். எங்கே போகிறோம்னு தெரியுமா? டெல்லி, ஹரித்வார், முசௌரி என்று கம்ப்ளீட்டாக நார்த் இந்தியா பக்கம். சும்மா 10 நாள் தான். சாரு பேசிக்கொண்டே போக ஜானகிக்கு பொறுக்கவில்லை. இதோ பார் சாரு, அதெல்லாம் எதுவும் வேண்டாம். காலம் இருக்கும் இருப்பில் அவ்வளவு தூரம் உன்னை அனுப்பிவிட்டு நான் கவலைப்பட்டு கொண்டிருக்க முடியாது. எங்கே பார்த்தாலும் ஸ்ட்ரைக்கும் டெரரிஸ்ட் பயமும். நிறுத்துமா, நீ ஏதாவது ஏடாகுடமா கற்பனை பண்ணிண்டு என்னோட மூட கெடுக்காத. அப்பா, I am going. Okay, that's fine சாருமா, ஆனால் ஜாக்கிரதையாக இருக்கணும். பணம் எவ்வளவு தேவைப்படும்னு சொல்லு. சொல்லியபடியே மூர்த்தி எழுந்து கொண்டார். ஒரு வழியாக தேர்வு முடிந்தது. இஷ்டம் போல் தொலைக்காட்சி பார்த்து செல்போனில் அரட்டையடித்து நேரம் காலமில்லாமல் ஊர் சுற்றி ஜிம்முக்கு போய் வந்து நாட்கள் சென்று கொண்டிருந்தன. சாவகாசமாய் எழுந்து வந்த சாருவிடம் பிரெட் டோஸ்டை கொடுத்தபடியே மெல்ல ஆரம்பித்தாள் ஜானகி. சாருமா, நாள் இப்படி ஓடிக்கிட்டே இருக்கே, சரோஜா டீச்சர்கிட்ட உன்னோட விட்டு போன பாட்டு கிளாஸை ஆரம்பி. அப்படியே கிருஷ்ணன் சாரிடமும் வயலின் கிளாஸ் பற்றி பேசு. உஷ், உடனே ஆரம்பிச்சிட்டியா? நான் அதெல்லாம் எதுவும் செய்ய போறதில்ல. கார் டிரைவிங் கற்றுக்க போறேன், அதோட ஃப்ரெஞ்ச் கற்றுக்க போறேன். ஜானகியின் கோபம் தலைக்கேறியது. சாரு, டிரைவிங்கும் ஃப்ரெஞ்சும் கற்றுக்கிட்டா தட்டுல சாதம் வந்துடுமா? நாம பெரிய ராயல் ஃபேமிலியா என்ன? மனசுல நீ என்னதான் நினச்சிட்டு இருக்கியோ? ஐயோ ப்ளீஸ்மா, கத்தாதே. பாட்டும் வயலினும் 7 வருஷம் கத்துண்டாச்சு. அதனால டைம் கிடைச்சிரச்ச சும்மா ப்ராக்டிஸ் பண்ணினா போதும். என்னை என் வழியில போக விடுமா, சும்மா போர் அடிக்காத. பாப் தலையை சிலுப்பிக்கொண்டு விருட்டென்று கிளம்பினாள் சாரு. மூர்த்தியிடம் சொல்லி சொன்ன தினசில் பிரெஞ்சும் கார் டிரைவிங்கும் கற்றுக்கொள்ள சென்று வந்தாள். சரியாக 8 வாரங்களில் கையில் லைசன்ஸோடு வந்தபோது ஜானகி வாயடைத்துதான் போனாள்.
நல்ல பெண், நல்ல அப்பா, இப்படியெல்லாம் தன்னால் இருக்க முடிந்ததா? அப்பா அம்மா கிழித்த கோட்டை தாண்டாமல் எப்படி வளர்ந்தேன்? அப்படி இருந்ததால் என்ன கெட்டு போயிற்று? கல்லூரி முடித்த கையோடு அப்பா திருமண ஏற்பாடுகளை செய்ய ஆரம்பித்த போது கொஞ்ச நாட்களுக்கு வேலை பார்க்க வேண்டும் என்ற ஜானகியின் ஆசை அப்படியே அடங்கி போனது. அவ்வளவு என்ற அவளை ஒரு வார்த்தை கூட கேட்காமல் நல்ல வரன் கிடைத்துவிட்டால் கிடைப்பது கஷ்டம் என்ற ரீதியில் திரும்ப திரும்ப பேசி கல்யாணத்தையே முடித்து விட்டார்கள். தன்னளவுக்கு அப்படி அடங்கி போகாமல் ஓரளவு சுதந்திரம் கொடுத்து தன்னோட பெண்ணை வளர்க்கணும் என்று சாருவை சுதந்திரமாகவே வளர்த்தவளே ஜானகிதான். இப்போ என்னடாவென்றால் சாருவின் போக்கும் குணமும் அவளை நிரம்பவே பயமுறுத்தின. காதை பொத்தி கொண்டாள் ஜானகி. சாருவின் அறையிலிருந்து மரியா கேரியின் பாப் மியூசிக் அலறியது. அவளது தோழிகள் வேறு வந்திருந்தபடியால் உரத்த சிரிப்பும் பாட்டும் கும்மாளமுமாக இருந்தது. ஆண்டி, கொஞ்சம் தண்ணீர் தர முடியுமா என்றபடி வந்த பெண்ணின் தோள்பட்டையில் தேளும் பாம்புமாக டாட்டூ இருந்தது. அப்பாடி, என்ன பொண்ணுகளோ, எல்லாம் பிசாசுகள். சாருவின் தோழிகள் எல்லாம் ஒவ்வொன்றும் ஒரு ரகம். அதுவும் கட்டிய பசு போல இந்த மீரா கொஞ்ச நாட்களுக்கு முன் அவர்களோடு படித்த ஆல்பர்ட்டை திருமணம் செய்து கொண்டபோது ஆடி போய்விட்டாள் ஜானகி. அம்மா, ஒரு பெண்ணும் ஆணும் ஒருத்தரை ஒருத்தர் விரும்பி கல்யாணம் பண்ணிக்கிறது அவ்வளவு பெரிய விஷயமா என்ன? Love is something great and beyond everything. Charu பேசிக்கொண்டே போனபோது ஜானகியின் வயிற்றில் புலியை கரைத்தது. அன்றிலிருந்து சாருவின் மீது தனியாக கண் பதித்து பரிசோதனை செய்தாள். சாரு யாரோடெல்லாம் பழகுகிறாள், பேசுகிறாள் என்றெல்லாம் ரகசியமாக சர்வே எடுத்தாள். அவ்வப்போது மூர்த்தியிடம் ஏதாவது சொல்லப்போனால் அவர் ரௌதரமூர்த்தி ஆகிவிடுவார். டெலிபோன் அடிக்கவே விரைந்து எடுத்தாள் ஜானகி. மூர்த்திதான். ஜானா, உன்கிட்ட என் ஃப்ரெண்டு கோவர்த்தன் பத்தி சொல்லியிருக்கேன் இல்லையா? அவன் குடும்பத்தோட இங்கே ஒரு கல்யாணத்துக்கு வந்திருக்கானாம். இன்னைக்கு டின்னருக்கு இன்வைட் பண்ணியிருக்கேன். கிட்டத்தட்ட 10 வருஷங்களுக்கு பிறகு பார்க்க போறதால ரொம்பவும் எக்ஸைட் ஆயிட்டான். சரி என்றவள் மளமளவென்று சமையலில் இறங்கினாள். ரவா இட்லி, கிரீன் பீஸ் புலாவ், பூந்தி ரைத்தா, சேமியா, பகலாபாத், அத்துடன் ஸ்டார்டருக்கு உருளை போண்டாவும் அவல் கேசரியும், கூடவே புதினா சட்னியும், பைனாப்பிளையும் தர்பூசணியையும் டைஸ் மாதிரி அழகாக வெட்டி ஃப்ரிட்ஜில் வைத்தாள். எலும்பிச்சை நன்னாரி சேர்த்து குளிர்பானமும் தயார் செய்துவிட்டு ஜானகி ரெடியான போது சொல்லி வைத்தாற் போல் அனைவரும் வந்துவிட்டார்கள். பெண்ணாக லட்சணமாக சாருவும் ஒரு சல்வாரில் வந்து எல்லோரையும் வரவேற்றாள். கோவர்த்தனும் அவர் மனைவி ராதாவும் மிகவும் சிலாகித்து சாப்பிட்டார்கள். வெரி நைஸ், வெரி நைஸ் என்று அவர்கள் பிள்ளை சம்பத் கேட்டு கேட்டு வாங்கி சாப்பிட்ட போது ஜானகியின் மனது சந்தோஷத்தில் நிரம்பியது. அவர்களின் எளிமையும் பழகுவதில் தென்பட்ட இனிமையும் அவர்களின் தரத்தை சொல்லாமல் சொல்லின.
மூர்த்தி இப்படி செய்தால் என்ன? உன்னோட பெண் சாருவை சம்பத்துக்கு பேசி முடித்து விட்டால். கோவர்த்தனின் வெளிப்படையான அணுகுமுறை மூர்த்திக்கு சந்தோஷ அதிர்ச்சியை கொடுத்தது. சம்பத்தை பார்த்ததிலிருந்து அவருக்கும் அந்த எண்ணம் துளிர் விட்டிருந்தது. இந்த சின்ன வயதிலேயே ஒரு பெரிய இன்டர்நேஷனல் சாஃப்ட்வேர் கம்பெனியில் உயர் பதவியில் இருந்தான். முன்னுக்கு வரக்கூடிய துடிப்பும் உயர்ந்த இலக்கை அடையக்கூடிய திறமையும் அவனது கண்ணியமான தோற்றமும் மூர்த்தியை கவர்ந்ததில் வியப்பேதும் இல்லை. யோசிக்காமல் கண்ணை மூடிக்கொண்டு எஸ் சொல்லிவிடலாம் தான். ஆனால் சாருவை கேட்காமல் அப்படியெல்லாம் சொல்ல அவர் விரும்பவில்லை. அதற்குள்ளாக சாருவும் சம்பத்தும் ஒபாமா, இலங்கை போர், ஸ்லம் டாக் மில்லியனர் என எதையும் விட்டுவிடாமல் அலசி கொண்டிருந்தனர். அவர்களது இயல்பான பேச்சும் ஒருமித்த எண்ணமும் அவர்களை சற்றே நெருக்கத்துக்கு கொண்டு வந்திருக்க வேண்டும். கோவர்த்தனின் கேள்விக்கு பதில் சொல்லாமல் மூர்த்தி மிகுந்த யோசனையுடன் சாருவை பார்த்தபோது கோவர்த்தன் சாருவிடமே கேட்டுவிட்டார். ஓ அங்கிள், என்னோட அப்பா எது சொன்னாலும் எது பண்ணினாலும் எனக்கு ஓகே என்றபோது சாருவின் திருமண விஷயம் அந்த நிமிஷத்திலேயே நிச்சயமாகி போனது. அசுர வேகத்தில் எல்லா ஏற்பாடுகளும் செய்து இதோ சாருவின் கல்யாணம் முடிந்து விளையாட்டு போல் 6 மாதங்கள் ஆகிவிட்டன. ஷாம்பு தலை பறக்க பாட்டும் சப்தமுமாக வளைய வந்து கொண்டிருந்த சாரு இல்லாமல் வீடு வீடாகவே இல்லை. அவள் போய் வந்த சுற்றுலா பயணம் போலவே அவளது திருமணமும் ஒரு கணத்தில் முடிவானதுதான். அது ஜானகிக்கு இன்னமும் ஆச்சரியத்தை தந்து கொண்டிருந்தது. அப்பாடி, என்னவெல்லாம் நினைத்து பயந்து கொண்டிருந்தேன். சாருவின் திருமணம் நல்லபடியாக முடிந்ததில் சந்தோஷம்தான். ஆனாலும் இயற்கையாகவே அவ்வப்போது எழும் பயம் அவளை கொஞ்சம் நிம்மதி இல்லாமல் செய்து கொண்டிருந்தது. சம்பத்தின் தாத்தா, பாட்டி, சித்தி, சித்தப்பா, அத்தை, மாமா, கசின்ஸ், கிட்ட தூரத்து சொந்தம் என்று ஏகப்பட்ட பேர் வந்தபோது அவர்களை கவனிப்பதில் ஜானகியும் மூர்த்தியும் சற்றே திணறித்தான் போனார்கள். இத்தனை பெரிய குடும்பத்தில் இந்த பெண் சாரு எப்படி புகுந்து புறப்பட்டு வரப்போகிறாளோ என்று இனந்தெரியாத கலக்கம் அவளிடத்தில் இருந்து கொண்டேதான் இருந்தது. இங்கிருந்த வரையில் கடுகு மிளகாய் தாளித்து ஒரு சமையல் செய்தோ இரண்டிழை கோலம் போட்டு சுவாமி விளக்கேற்றியதோ இல்லை. அங்கே என்ன செய்கிறாளோ? சாருவிடமிருந்து போன் வரும்போதெல்லாம் ஏதேனும் புகார் சொல்வதாக, குற்றம் காண்பதாக சொல்லிவிடுவாளோ என்று மனது அடித்துக்கொள்ளும். டெலிபோன் மணி ஒலித்தது. ஜானா, அடுத்த வாரம் நான் டெல்லிக்கு ஒரு கான்ஃபரன்ஸுக்காக போகணும். அப்படியே போய் சனி ஞாயிறன்று நம்ம சாருவை பார்த்துட்டு வரலாம்னு இருக்கேன். மூர்த்தி சொன்னதுதான் தாமதம். உடனே சாரு மிகவும் சாப்பிடும் பத்தவாடும் ரிப்பன் பக்கோடாவும் பேக் செய்தாள். கல்யாணத்தின் போது திரட்டுப்பால் என்றால் தனக்கு ரொம்ப இஷ்டம் என்று சம்பத் சொன்னது நினைவுக்கு வரவே அதையும் டப்பர்வேரில் போட்டு வைத்தாள். சாருவுக்கு ஒரு லெஹங்காவும் புது மோஸ்திரத்தில் வந்திருக்கும் ஜேஸ் ஃப்ரெஷ்லேடும் வைத்து கிஃப்ட் ராப் செய்தாள். ராதாவுக்கு ஒரு வெங்கடகிரி புடவையும் கோவர்த்தனுக்கு அனுசாரணயாமின் இசைவட்டுகளும் வாங்கி அழகாக லெதர் சூட்கேஸில் எடுத்து வைத்தாள். சாருவிடமிருந்து போன். நீயும் அப்பாவோட வந்திருக்கலாமே அம்மா, உன்னை ரொம்பவும் மிஸ் பண்றேம்மா. சாரு நெகிழ்ச்சியோடு சொன்னபோது ஜானகியின் கண்களில் குற்றால அருவி பொங்கிற்று. டெல்லியிலிருந்து மூர்த்தி வந்தாயிற்று. இந்தா ஜாவா, சாரு என்னமோ கொடுத்து விட்டுருக்கா பாரு.
அவர் நீட்டிய பையில் அவளுக்கு பிடித்த பெரிய சைஸ் சீதா பழங்களும் மயில் கழுத்து கலரில் வல்க்லம் புடவையும் வெளேரென்று ஒரு மார்பில் பிள்ளையாரும் கூடவே என்னோட ஸ்வீட் அம்மாவுக்கு என்று முத்து முத்தாக எழுதிய கடிதமும் இருந்தன. அம்மா, என்னோட ஸ்வீட் அம்மா, உன்னை முக்கியமா உன்னோட அறுவையை இடைவிடாத தொண தொணப்பை நான் ரொம்பவே மிஸ் பண்றேன். அப்பா சொன்னார், கல்யாணத்துக்கு அப்புறமும் நீ என்னை பத்தி கவலைப்படுறத நிறுத்தலன்னு. ஏமா? அம்மா, நான் ரொம்பவே அதிர்ஷ்டசாலி. சம்பத் அருமையானவர். எனது இன்லாஸும் அவ்வளவு அருமையாக பார்த்து கொள்கிறார்கள். என்னோட குட் ஃப்ரெண்ட்ஸ் யார் தெரியுமா? தாத்தாவும் பாட்டியும் தான். ஒவ்வொருவருக்கும் ஒருவித டேஸ்ட் இருக்கு, ரசனை இருக்கு. யாரும் எதையும் பிறர் மீது திணிப்பதில்லை. அதனால் அவரவர்களின் தனித்துவத்தை இழக்காமல் ரொம்பவும் இயல்பாய் இருக்க முடிகிறது. சமையல் செய்ய தெரியாது என்று சொன்னபோது மனசுக்குள் முதல் தடவையா ஒரு பயமும் கூடவே உனது முகமும் எட்டி பார்த்தன. ஆனால் பாட்டி என்னை தட்டி கொடுத்தபடி, சாருமா, சமையல் என்ன பிரம்ம வித்தையா? 5 3 8 அரியா பொண்ணும் கறி சமைப்பால் தெரியுமா? 2 நாள் அப்புறம் 2 வாரம்னு சும்மா இப்படி சமையல் கட்டுக்கு வந்து கூடவே இருந்து பாரு, விளையாட்டு போல கவனி, அப்புறம் பாரு தன்னால உனக்கும் ஆர்வம் வந்து நீயும் தூள் கிளப்புவாய் என்றார். உண்மைதான். ஓர் அதட்டல் இல்ல, அதிகாரம் இல்ல. இப்போ வாரத்துல 2 நாட்கள் என்னோட சமையல்தான். தாத்தாவோட தினமும் வாக் போகும்போது நமது சாஸ்திரங்களையும் சம்பிரதாயங்களையும் ரொம்ப அழகா சொல்லிக்கிட்டே வருவார் அம்மா. உனக்கு தோன்றலாம் இப்ப மட்டும் எனக்கு எப்படி திடீர்னு ஆர்வம் வந்ததுன்னு. அம்மா, ஒன்றை யோசித்துப்பார். என் மீது உனக்கு என்றாவது நம்பிக்கை வந்திருக்கிறதா? உனக்கு நான் பரம எதிரியாக தான் தெரிந்தேன். நான் எது செய்ய விரும்பினாலும் உடனே உன்னிடமிருந்து ஆட்சேபம்தான் கிளம்பும். அம்மா, நானும் ஒரு பெண்தான், நீயும் ஒரு பெண்தான். ஒரே மண்ணில் செய்த 2 வித்தியாசமான பொருட்களைப் போல்தான். கொதித்து கொதித்து பண்டத்தை சிதறவிடாத பானைதான் நீ என்றால் மணமும் வண்ணமும் கொண்ட மலர்களை தாங்கிய பூஜாடி நான். டிரைவிங் கற்றுக்கொள்ள விரும்பிய போது நாம் என்ன ராயல் ஃபேமிலியா என்று கேட்டாய். அம்மா, இங்கு சம்பத்தை கம்பெனியில் டிராப் செய்து பிக்கப் செய்து எனது மாமியாரை கோவிலுக்கு அழைத்துச் சென்று தாத்தா பாட்டியை டாக்டரிடம் கூட்டிச் சென்று இந்த வேலையெல்லாம் நான் தான் செய்கிறேன் தெரியுமா? இன்னொரு குட் நியூஸ், பிரெஞ்சு தூதரகத்தில் எனக்கு வேலை கிடைச்சிருக்கு. இப்போதைக்கு இங்குள்ள சுற்று வட்டார குழந்தைகளுக்கு பாட்டும் வயலினும் சனி ஞாயிறுகளில் சொல்லித்தரேன். அம்மா, இனிமேலாவது என்னை பற்றி கவலைப்படாதே. நீ வாழ்வில் கெட்ட பெயர் வாங்காத போது உன்னோட பெண் நான் மட்டும் விதிவிலக்கா என்ன? பாட்டி சொன்ன மாதிரி 5 3 என்னைக்குமே 8 தான், தப்பே வராது. கடிதத்தை படித்து முடித்த போது ஜானகியின் மனம் நிரம்பியது போலவே கண்களும் நிரம்பி தழும்பின. அப்பாடா, என்ன ஃப்ரெண்ட்ஸ், அப்பா கேட்டு முடிச்சேன்னா ரொம்ப சந்தோஷமாக இருக்குல்ல. நிஜமா அந்த அம்மாவுக்கு இருக்கிற திருப்தி நமக்கும் இருக்க மாதிரி இருக்குல்ல. எல்லா அம்மாக்களுக்குமே ஒரு பயம் வரும், என்னடா பொம்பளை புள்ள இப்படி சுற்றிக்கிட்டே இருக்கே, வீட்டை கவனிக்க மாட்டேங்குதே, சமைக்க தெரிய மாட்டேங்குதே, எப்படி இவன் நாளைக்கு இன்னொரு வீட்டில் போய் இருப்பான்னு. எல்லா அம்மாக்களுக்கும் இருக்கிற பயம்தான் இந்த ஜானகி அம்மாக்கும்.
ஆனால் கல்யாணம்னு ஒன்று ஆயிடுச்சுன்னா அந்தந்த பொறுப்புகள் தானாக வந்துடதானே போகுது. அது அம்மாக்களுக்கும் தெரியும். ஆனால் புகுந்த வீட்டில் போய் எங்கே நம்ம பொண்ணு திட்டு வாங்கிடக்கூடாதோ அப்படிங்கிற பயமும் இருக்கும். ஆனால் இந்த சாரு இந்த குடும்பத்தை சூப்பராக சமாளிக்கிறா. அம்மா எதையெல்லாம் கற்றுக்க வேணான்னு சொன்னாலும் அப்போ கற்றுக்கிட்டது எல்லாமே இப்போ இவளுக்கு ரொம்பவே பயன்படுது. கண்டிப்பாக நாம் கற்றுக்கிற ஒவ்வொரு விஷயமும் என்னைக்காவது நமக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குங்கிறதுக்கு இந்த கதை ஒரு எடுத்துக்காட்டு. என்ன ஃப்ரெண்ட்ஸ், இந்த கதையை பற்றின கருத்துக்களை கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். அப்படியே இந்த கதை பிடிச்சிருந்தா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ரொம்ப பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Okay, thank you, tata, bye.